திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூர் அவினாசி ரோட்டிலிருந்து Venga Medu ஏரியாவில் ஒரு இடம் ஒன்று இப்போ பார்க்க வந்திருக்கோம். இது அவினாசி ரோட்டிலிருந்து வந்தாலும் பக்கமாக இருக்கும். அதே மாதிரி பிஎன் ரோட்லேருந்து வந்தாலும் இந்த இடத்துக்கு வரலாம். இந்த இடத்தோடைய அளவு மொத்தம் பதினாறரை சென்ட் வரும். ஒரு சென்ட்டோட விலை பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சுற்றிலையும் கம்பெனி நிறைய இருக்கிற ஏரியா, அதே மாதிரி வீடுகளும் நிறையா இருக்குது. இது ரொம்ப க்ரௌடான ஏரியா. என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுனா இருந்தாலும் சூட் ஆகக்கூடிய ஒரு அருமையான இடம் இந்த இடம். இந்த இடம் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் நாலு சைட்டு சேர்ந்து ஒன்றா அப்படியே பதினாறு சென்ட் வருது. பக்கத்துலேயே A B P school, V K school, Ananda Aishwaryam avenue இது எல்லாமே பக்கத்தில் இருக்குது. இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துடைய பதிவு எண் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது.
இந்த பதிவு என்ன நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.